தமிழக அரசின் சார்பில் நடத்தப்பட்டு வருகின்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் மூலமாக வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுவதாக தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு முருகையன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் மத்திய செயற்குழு கூட்டம் கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் krishnagiri, Dharmapuri, Vellore, Chennai, Tiruvallur, Chengalpattu, Madurai, Kanyakumari உள்ளிட்ட மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆலோசனை நடத்தினர். ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் திரு முருகையன், தமிழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்படுவதாக குற்றம் சாட்டினார். எங்களின் சங்கத்தின் கோரிக்கைகள் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருப்பதால் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் உடனடியாக எங்களின் கோரிக்கைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வருவாய்த்துறை அலுவலர்கள் மூலமாக ஒரு அரசின் செயல்பாடு கணக்கிடப்படுவதாகவும், எனவே வருவாய்த்துறை அலுவலர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழக அரசு நிதி பற்றாக்குறை காரணமாக எங்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பதாக வெளியான தகவல் முற்றிலும் புறம்பானது. தமிழக அரசுக்கு சிறந்த வருவாய் இருப்பதாகவும், வருவாய்த்துறை அலுவலர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் படிப்படியாக தங்களின் போராட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் கூறினார்.
அடிப்படையில் வாரத்திற்கு ஐந்து அல்லது ஆறு முகாம்களை நடத்த வேண்டும் என்ற அரசின் நிலைப்பாடு ஏற்கத்தக்கதாக இல்லை. இந்த முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும். அதே போல இந்த மனுக்களின் முடிவு கால அவகாசத்துக்கு உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும், நிதி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் விரிவாக பரிசீலனை செய்யப்பட்டது. இது தொடர்பாகவும் நீண்ட நாட்களாக நிலுவையாக வைக்கப்பட்டுள்ள அலுவலக உதவியாளர் காலியிடங்கள் ஐந்தாண்டு காலமாக இந்த கோரிக்கை என்பது வேண்டுமென்றே திட்டமிட்டு நிராகரிக்கப்படுகிறது. பேரிடர் மேலாண்மை பணியிடங்கள் கலைக்கப்பட்டது, மூன்று ஆண்டுகளாக காலதாமதம் செய்யப்படுகிறது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு மூன்று கட்ட போராட்டங்களை நடத்துவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி அரசு தலைமை செயலாளர் அவர்களை மாநில நிர்வாகிகள் சந்தித்து எங்களுடைய மனக்குமுறல்களை தெரிவிப்பதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அந்த பணியில் ஈடுபட்டுள்ள அலுவலர்கள் பிற்பகல் மூன்று மணி வரை உணர் உணவருந்த போகக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான நிலை நம்முடைய உயர் அலுவலர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கு தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பில் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறோம். அந்த அலுவலருக்கு மன உளைச்சல் ஏற்படாத வகையில உரிய அவகாசம், அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் கட்டமாக வருகின்ற ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் உள்ள பதினாலாயிரம் அலுவலர்களும் அன்றைய தினம் மாலை அலுவலகத்திலிருந்து ஒரு மணி நேரம் முன்னதாக வெளிநடப்பு செய்து ஆர்ப்பாட்டம் மாவட்டம் மற்றும் வட்ட தலைமையை ஆர்ப்பாட்டம் நடத்துவது, அன்றைய தினமே வருவாய்த்துறை அமைச்சர் மற்றும் நிதித்துறை அமைச்சரை சந்தித்து ஒரு பெருந்திரளான முறையீடு அளிப்பதென முடிவு செய்யப்பட்டது. இதிலும் தீர்வு ஏற்படாத பட்சத்தில் வருகின்ற செப்டம்பர் மூன்று நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர்ச்சியான வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. அரசு இது குறித்து பேச்சுவார்த்தையில் அழைத்து சுமூக தீர்வு ஏற்படுத்தாத நிலையில உங்களுடன் ஸ்டாலின் உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் வருவாய்த்துறை அலுவலர்கள் முழுமையாக புறக்கணிப்போம் என்பதை இந்த தீர்மானத்தில் உறுதி செய்துள்ளோம். எனவே முதலமைச்சர் அவர்களும் அரசு தலைமைச் செயலாளர் அவர்களும் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உடனடியாக சுமூக தீர்வு காண வேண்டும் என்று இந்த மத்திய செயற்குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். முருகையன், மாநில தலைவர்.
குறிப்பா கடந்த
ஏற்கப்பட்டாலும் கூட அரசு ஊழியர் ஆசிரியர் மத்தியில் அது மிகப்பெரிய ஏமாற்றம். ஏனென்றால் மிக முக்கியமாக அரசு ஊழியர் ஆசிரியரோட முக்கியமான கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வூதியத்தை ரத்து செய்து வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவோம் என்று முதலமைச்சர் அவர்களால் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகளாக முதலமைச்சராக பதவியேற்ற பின்பாக ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. மீதம் இருக்கும் ஆறு மாதத்துல செப்டம்பர் மாதத்துக்கு முன்பாக அந்த குழுவின் அறிக்கையை பெற்று நிறைவேற்றுவேன் என்று முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி நடக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக அரசு ஊழியர் ஆசிரியர்கள் வருகின்ற தேர்தலில் அதற்கான பிரதிபலிப்பை ஆற்றுவார்கள்.
காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டதா நிறைய வேகன்சி இருக்குன்றாங்க ரெவன்யூல. எப்படி
வருவாய்த்துறையில மட்டுமல்ல, அனைத்து துறைகளும் கிட்டத்தட்ட முப்பது சதவீத காலியிடங்கள் இருக்கு. மிக குறிப்பா வருவாய்த்துறையை பொறுத்த மட்டும் அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியா இருக்கு. சட்டமன்ற தேர்தல் வருது, பேரிடர் மேலாண்மையில பெருமழை வெள்ளங்கள் வருது. அப்படி இருக்கும்போது இந்த அடிப்படை பணியிடங்கள் இல்லாமல் பணி செய்வது வந்து சாத்தியம் இல்லை. ஆனால் தமிழக அரசு வந்து திட்டமிட்டு இந்த தொடக்க நிலை பணியிடங்களை வந்து காலியா வச்சிருக்காங்க. அது ஏற்கத்தக்கதல்ல. எனவே நிதித்துறையில இரண்டு ஆண்டுகளாக இந்த கோப்பு வந்து காலதாமதம் செய்யப்படுகிறது. அதனை உடனடியாக விடுவிக்க வேண்டும் கேட்டுக்கிறோம்.
அரசினுடைய நிதி சுமை அதிகமா இருக்கு. அது
நிச்சயமா கிடையாது. நிதி சுமைன்றது ஏதோ இப்ப கலந்தது கிடையாது. காமராஜர் காலத்துல இருந்து நிதி சுமை இருக்கு. ஆனால் இந்த அரசோட திட்டங்களை வந்து சீரிய வகையில செலுத்த வேண்டிய அரசோட கடமை. அரசு ஊழியர்கள் இல்லாமல் எந்த ஒரு அரசு திட்டத்தையும் வந்து வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த முடியாது. அப்ப இந்த அடிப்படையான திட்டங்களை, வாக்குறுதி அளித்த இந்த விஷயங்களை வந்து செய்யாமல் காலதாமதம் செய்வதற்கு ஒரு காரணமாக தான் நிதி சுமை சொல்றாங்களே ஒழிய இது உண்மையான காரணங்கள் இல்லைன்னு நாங்க பாக்குறோம்.
மக்களுக்கான திட்டங்களை வந்து இலவசமா அதிகமா கொடுத்துட்டு அரசு ஊழியர்களுக்கான சலுகைகளை குறைக்குதுன்னு சொல்லி ஒரு பார்வை இருக்கு. அதை எப்படி சொல்றாங்க?
இந்த இலவசங்களுக்கு எதிரான கொள்கை வந்து எப்பயுமே சங்கங்கள் எடுக்கிறது இல்லை, அந்த தேவைதான். ஆனால் அதே வேளையில அரசு ஊழியர்களுக்கான அந்த அடிப்படை உரிமைகளை வழங்க வேண்டும் என்றது எங்களுடைய நிலைப்பாடு.
மத்திய அரசுல இருந்து போ
அவர்கள் இதில் தலையிட்டு நியாயமான கோரிக்கைகளை வந்து சுமூகமான பேச்சுவார்த்தை அடிப்படையிலே தீர்க்க வேண்டும் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
சரி.
வருவாய்த்துறைக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுல கடுமையான பணி சுமை, யாருமே ஒரு நிம்மதியை வேலை பார்க்க முடியாத நிலைமை இருக்கு. அதாவது ஆய்வு கூட்டங்கள் வந்து தலைமை செயலாளர் நிலையில வார வாரம் நடத்துறாங்க. இந்த அளவுக்குல கிடையவே கிடையாது முன்னாடிலாம். அப்ப வருவாய்த்துறை மட்டும் இல்ல, எந்த துறையிலும் ஒரு நிம்மதியா பணி பார்க்கக்கூடிய நிலை இல்லை. அப்ப இதுல கொஞ்சம் மட்டுப்படுத்தணும். மக்களுக்காக பணி செய்ய போறோம். ஆனால் ஒரு ஒரு அளவுக்கு அதிகமா வந்து அழுத்தம் கொடுக்கும் போது கடுமையான அது பாதிப்புகள் உண்டாக்குது. அதான்.